பகையாடிய துரோகிகளை தோலுரித்து தொங்க விட்டவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம்.
கீழே ஏதோ பர்ஃபி கிடக்குது. இல்ல இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க பர்ஃபி.
அதிமுக பொதுக்குழு கூட்டம் இப்ப சென்னையில நடந்து முடிஞ்சிருக்குங்க. அதுவும் ரெண்டாவது முறையே வெற்றிகரம் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த பொதுக்குழு கூட்டத்துல வந்த பல்வேறு அதிமுக நிர்வாகிகள் பூரா நம்ம எடப்பாடியை போற்றி புகழ் தள்ளினாங்க. அது முன்னாள் அமைச்சர் வளர்மதியெல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் பாருங்க துரோகிகளை பூரா பந்தாடி எடப்பாடின்னு போற்றி புகழ்றதை பார்க்க நம்ம எடப்பாடி படக்குன்னு திரும்பி அதிர்ச்சியா பார்க்க ஆரம்பிச்சிடாரு. அந்த அளவுக்கு போற்றி புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கும் ஒரு படி மேல போய் பாத்தீங்கன்னா எங்க வெறும் எம்ஜிஆர்னு மட்டும் எடப்பாடி சுருக்க முடியாதுங்க. அவர் பாருங்க நம்ம அம்மாவும் நம்ம எம்ஜிஆரும் கலந்த கலவையாட்டு இருக்காருங்க. அப்படி ஒரு போட்ட போடலாம் இருக்குல்ல, அதான் ரொம்ப அல்டிமேட்டா இருக்குதுங்க.
அண்ணன் எடப்பாடியாரிடம் அம்மாவை பாருங்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பாருங்கள்.
அவ்வளவு வாயும் ஒரே வாயிலா தெரியுது.
சிவாஜியும் நான் தான், எம்ஜிஆரும் நான் தான்.
நீ நினைச்சு பார்க்கலாம், ரொம்ப நாளாவே பாத்தீங்கன்னா அந்த எம்ஜிஆர் யாருப்பா அப்படிங்கிற போட்டி தமிழ்நாடு அரசியல் ரொம்ப பெருசா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம எடப்பாடி வந்து ஐயா நான் தான் அடுத்து எம்ஜிஆர்னு கட்சியை டேக் ஓவர்லாம் பண்ணி மாஸ்காட்ட, இன்னொரு பக்கம் நான் அண்ணாமலை வேற அடிக்கடி எம்ஜிஆர் வாசம் மட்டும் சுத்திட்டே இருப்பாரு.
எம்ஜிஆர் மாதிரி. ஆமா. கலரா. ஆமா. நானு. ஆமா. யோ பேசாம ஓட்டியா நீ? எம்ஜிஆர் முன்ன பாத்திருக்கியா இல்லையா?
ஓய், உனக்கு முன்னால வேலைக்கு வந்தவன் நானு, என்ன முந்தி போக பாக்குறியா?
நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
மக்களுக்கு என்னையா அது அடுத்து எம்ஜிஆர் யாருப்பா, எடப்பாடி அண்ணாமலை டவுட் வர அளவுக்கு ரெண்டு மூணு ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல தாங்க ரெண்டாவது முறை அதிமுக பொதுக்குழுவே கூட்டி பாரியா எம்ஜிஆர் மட்டும் கிடையாதுயா, அம்மாவும் நான் தான், எம்ஜிஆர் நான் தான், கலந்துகிட்ட நலவும் நான் தான் ஐயா, இனிமே ஆளுமையா நான் தான் அப்படின்னு மாஸ்க் காட்டி இருக்கிற நம்ம ஆளுமை எடப்பாடி தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு
கஞ்சி மங்கி அடங்கோ.
நடந்து முடிஞ்சிருக்கிற அந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்துக்கு சும்மா கூட்டம் அள்ளுதாமாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் குவிஞ்சிருக்காமா. என்னையாது எடப்பாடிக்கு இவ்வளவு கூட்டமா அப்படின்னு தமிழ்நாடு மக்கள் ஆச்சரியம் பார்க்க, ஏன்பா இது கொள்கைக்காக கூட்டின கூட்டம் இல்லப்பா, சாப்பாடுக்காக கூட்டின கூட்டம். அந்த அளவுக்கு சாப்பாடு மெனு பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு லிஸ்டா போட்டு தள்ளியிருக்காரே அப்படின்னு அந்த லிஸ்ட்டை பார்த்துதாங்க நெட்டிசங்கள் பதறி போய் கிடக்குறாங்க. அந்த லிஸ்ட்டை நானே படிக்கிறேன், எனக்கே பதக் பதக்குன்னு தான் இருக்கு. 4 நாள் பட்னியா இருந்தா அந்த லிஸ்டே சாப்பிட முடியும் போல இருக்குங்க. அந்த லிஸ்ட்டை பாருங்க, தம்புருட்டு அல்வாவா, வெஜ்ஜு பிரியாணியா, போண்டா மோர் குழம்பா, தக்காளி ரசமா, வெங்காயம் வெள்ளரி மாதுளை தயிர் பச்சடியா, தயிர் ஊறுகாயா, பருப்பு வடையா, புடலங்காய் கூட்டு, அப்பளம், பருப்பு நெய், மோர் மிளகா, கோசு பீன்ஸு கேரட்டு பட்டாணி சேர்ந்த பொரியலாம், அடை பிரதமன் பாயாசம். பரி வித்தியாசமா இருக்கியா, நானும் கேள்விப்பட்டதில்ல, நீங்களும் இப்பதான் கேள்விப்பட்டு நினைக்கிறீங்க. பாருங்க, அடை பிரதமன் பாயாசம்னு ஒரு புது பாயாசம் டிஷ்ஷே அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பால் கறி கூட்டம், வாழைப்பழம், உருளைக்கிழங்கு மசாலா, ஐஸ்கிரீமு, வெண்டைக்காய், மொச்சமண்டி, வத்த குழம்பு, பீடா. படிக்கும் போது எனக்கே மூச்சு வாங்குதுங்க. சாப்பிடும் போது நினைச்சு பாருங்க, இவ்வளவு சாப்பாடு அள்ளி போட்டுதாங்க அத்தனை பேர் அட்ராக்ட் பண்ணிருக்காருங்க நம்ம எடப்பாடி.
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அந்த பொதுக்குழு கூட்டத்துல பேசுற நம்ம எடப்பாடி பல்வேறு அரசியல் கருத்துல பேச ஆரம்பிச்சாருங்க. நினைச்சு பாருங்க, மிக்ஜாம் புயல் வருது, இப்ப திருநெல்வேலி தூத்துக்குடியில ஒரே வெள்ளமா இருக்குதுங்க. இப்பெல்லாம் பாருங்க ஒன்றிய அரசு நிதி தர மாட்டேங்குது. அதாவது நல்ல முறையில போயிட்டு கெஞ்சி கேட்டாவே ஒன்றிய அரசு நம்ம நிதி தராது. இவன் ஏனோ தானோ கேட்டா எப்படி நிதி கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு பேசியிருக்காருங்க எடப்பாடி. அப்புறம் நம்ம எடப்பாடி ஆட்சியில் இருக்கும் போதுனா எப்படி கெஞ்சி கெஞ்சி நிதி வாங்கினாருன்னு தெரியுமில்லங்க. அதெல்லாம் வேற லெவல் காமெடி. அந்த மாதிரி கெஞ்சி வாங்கணும், சுயமரியாதை இல்லாம இருக்கணும்னு அவளை பார்த்து சொல்றாரு போல இருக்கு.
ஐயா தர்மம் போடுங்க ஐயா, அம்மா பிச்சை போடுங்கம்மா, அம்மா அம்மா அம்மா.
அது மட்டும் இல்லாம பாருங்க, ஒன்றிய அரசு என்னைக்குமே பாத்தீங்க தமிழ்நாடு அரசு கேட்ட நிதியே கொடுத்ததே கிடையாதுங்க. வஞ்சிட்டு தாங்க இருக்கு. மாற்றாந்தாய் மாதிரி தான் நடந்துட்டே இருக்கிறாங்க. அது பாஜகவா இருந்தேன்னா காங்கிரஸா இருந்தேன் அப்படின்னு பாஜக மேல கோவப்பட்டிருக்காருங்க.
யாரடா திட்டுறா? ஒன்னா தானே சொன்ன கூப்பிட்டேன்.
மாமா கோவம் வந்துருச்சு.
இப்படி பாஜக மேல நம்ம எடப்பாடி கோவப்படுறது மட்டும் இல்லாம பாருங்க, இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலையும் சரி எப்பயுமே சரி பாஜக கூட கூட்டணி கிடையாதுங்க அப்படின்னு ஆணித்தரமா பொதுக்குழு அனௌன்ஸே பண்ணாருங்க எடப்பாடி. அதை கேட்டதும் அதிமுக தொண்டர்கள் நம்ம விசில் அடிச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ, அங்க என்ன எம்ஜிஆர் படமா ஓடிக்கிட்டு இருக்கு, விசில் அடிச்சு கை தட்டுறீங்க.
அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த அரசியல் பேச ஆரம்பிச்சாருங்க. அது தமிழ்நாடு அரசியல் வரும்போது அவர் எப்பவுமே திமுக திட்டி பேசுவார். அந்த வகையில பாருங்க, மிக்ஜாம் புயல், இப்ப திருநெல்வேலி தூத்துக்குடியில பாருங்க, தமிழ்நாடு சொல்லுங்க நடவடிக்கை எடுக்கலைங்க, வெள்ள நிவாரண பணிகள் போதும்னு மேற்கொள்ளல, அதை வச்சு கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு தமிழ்நாடு ஒரு கண்டனம் தெரிவிச்சுட்டு அப்படியே இன்னொரு பக்கம் போனோம் இல்லைங்க. பாருங்க, நாடாளுமன்றத்துல அந்த வண்ணை புகை குப்பிலாம் வீசுறது, இந்த பாதுகாப்பு குறைபாடெல்லாம் ரொம்ப மோசமான விஷயங்க, அதெல்லாம் கண்டனம் தெரிவிச்சுக்கிறேங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அப்ப பாருங்க, தமிழ்நாடு திட்டும் போது திமுக அரசேன்னு திட்டுறாரு. நாடாளுமன்ற தாக்குதல் வந்துட்டா பாஜக பேர் சொல்லவே மாட்டேங்கிறாருங்க. அது பொத்தாம் பொதுவா வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு போயிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த பொதுக்குழு கூட்டத்துல பாத்தீங்கன்னா எங்கேயுமே பாஜக அரசுக்கு எதிராக எந்த தீர்மானம் நிறைவேற்றல. பாஜகங்கிறது கூட்டணியோட மட்டும்தாங்க பேசுறாரு. மத்தபடி பாஜக நானும் நான் ஃப்ரெண்ட்ஸ் தாங்கிற நினைப்புலதான் டீலே பண்றாரு. அந்த வகையில இன்னும் அந்த அடிமை மனப்பான்மை விட்டு போகல போல இருக்குப்பா. என்னதான் பொதுக்குழு கூட்டி ஆளுமையா நிரூபிச்சாலும் கூட இன்னும் பாஜக அடிமையா தான் இருக்காரு போல இருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க.